கடகராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு வருடம் பிறக்கின்ற வருடம் இந்த புத்தாண்டு ராசி பலனை பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசியிலே குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார், பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். பாக்கியங்களுக்கெல்லாம் குறைவில்லாத ஒரு வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. இந்த வருடத்திலே புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு புதிய ஒப்பந்தங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். விவசாய பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சி மிகு ஆண்டாக இந்த ஆண்டு நல்ல பொருளாதாரத்தை தருகிற வளமிக்க ஆண்டாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் அவர் உச்சம் பெறுகிற ரிஷபத்திலே உச்சம் பெறுகின்ற பொழுதுதான் இந்த வருடம் பிறக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டானது பிறக்கிறது. எனவே மனோகாரகன் என்று சொல்லுகின்ற சந்திர பகவானை ஆட்சியாக கொண்ட உங்கள் ராசிநாதனை கொண்ட நீங்கள் இந்த வருடத்திலே கல்வியில் மேன்மை பெறுவீர்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபத்தை பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் தொழிலில். எனவே இது ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. எனவே கடகராசி அன்பர்களாகிய நீங்கள் குலதெய்வம் என்று வழிபாடு வழிபாடு செய்து வருகிற வருகிற வருகிறவர்களாக இருந்தால், குலதெய்வம் என்றால் சுடலை சுடலை மாடன் என்று சொல்வார்கள், இசக்கியம்மன் என்று சொல்வார்கள், ஐயனார் என்று சொல்வார்கள். எனவே வெவ்வேறு கிராமங்களில் இருக்கின்ற கிராம தேவதைகளை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றமும் வளர்ச்சியும் காண்பீர்கள்.